அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. இன்றைக்கி நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஹதீஸ் முஸ்லீம் கிரந்தத்தில் பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாவது ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல் முஃமினுல் கவி ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினி தஈஃப் வ ஃபீ குல்லின் ஹைர். ஒரு பல பலமான ஒரு மூமின் பலஹீனமான ஒரு மூமினை விட அல்லாஹ்விடத்தில் சிறந்தவரும் விருப்பத்துக்குரியவருமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் மூமின் என்றாலே அவர்களில் நலவு தான் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அதை சொல்லிட்டு தொடர்ந்து இன்னும் சில விஷயங்களை சொல்கிறாங்க. அப்போ முதல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றால், பலமுள்ள ஒரு மூமின் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவனுமாக இருக்கிறான். அந்த பலமான மூமின் யார்? அதை ரெண்டு விஷயத்தில் நாங்கள் பார்க்கலாம். ஒன்று ஈமானில் பலம், இன்னொன்று உடலில் பலம். இந்த ரெண்டையுமே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன செய்யுது, வலியுறுத்தி சொல்லுது. ஈமானிய பலம் எங்கும்போது நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுல அவங்க என்ன செய்வாங்க, நல்ல பலம் உள்ளவளாங்க இருப்பாங்க. அப்படித்தான் ஹதீஸினுடைய விளக்கத்தில் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறதுக்கு நல்ல ஒரு மனபலம் தேவை எல்லாருக்குமே. அது ரொம்ப கண்டிப்பாக எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விடயம். அப்போ ஈமானிய பலத்தில் ரொம்ப உறுதியாக இருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தையும் நம்ம என்ன செய்யணும், பார்த்து கொள்ளணும். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்தி சொல்கிறாங்கண்டா, இரவு முழுக்க நின்று வணங்க போகிறேன் அப்படின்ற ஒரு நபித்தோழர் சொன்னதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, அப்படி இல்லை, தூங்கவும் செய்யணும், கண்ணுக்குரிய ஹக்கு இருக்குது, மனைவிக்குரிய ஹக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நான் நோன்பு வைக்க போகிறேன் அப்படின்றதுக்கு இல்லை, அப்படி இல்லை, விட்டு விட்டு நோன்பு வைங்க. ஒலி ஜெசதிக்கு அலைக்க ஹக்கா, உடம்புக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது, அதை சரியாக செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இப்படி உடலை நம்ம பார்த்து கொள்ளணும். ஆரோக்கியமானவைகள் தான் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டு, உஹில்ல லக்கும் முத்தய்யிபாத், ஆரோக்கியமானவைகள் தான் உங்களுக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஆரோக்கியத்தை பேணுங்க, உடம்பை நல்லா பார்த்துக்கங்க அப்படி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேராங்க சொல்லி காட்டுறாங்க. அது ரெண்டுமே இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு தேவை. நம்ம முஸ்லீம்கள் வந்து உடலாலும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால் மது போதை பாவனைகள் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யுது, தடுக்குது. சூரத்துல் மாயிதாவினுடைய தொண்ணூற்றி ஓராவது வசனத்தில் இந்த போதை வஸ்து, இந்த சூதாட்டம், நட்டி வைத்து சிலைகளை வணங்குவது, அம்பறிந்து குறி சொல்வது, ரிஜிசுமின் அமலி ஷைத்தான், இது ஷைத்தானுடைய கெட்ட காரியங்கள், ஃபஜ்தனிபு, அதை கைவிட்டுடுங்க அப்படின்ட்டு என்ன செய்கிறான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அப்போ அதிலிருந்து நாங்கள் விடுபடணும். இந்த போதை வஸ்துக்களை இதுகளெல்லாம் பாவிக்கிறது வந்து நம்மளை நாங்களே அழிவுக்குள்ளே கொண்டு வர்றது. வலா தஹுலுக்கு பி ஐதிக்கும் இல்ல தஹுலுக்கா, உங்கள் கைகளாலேயே நீங்கள் நாசத்துக்குள்ளே வந்துடாதீங்க, உங்களையே நீங்கள் நாசமாக்கிட்டாதீங்கன்ட்டெல்லாம் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்கிறான். அப்போ அந்த இடத்துல உடல் ஆரோக்கியம், உலக ஆரோக்கியம், ஈமானிய ஆரோக்கியம், இந்த ரெண்டையுமே பேணினால் அல்லாஹ்விடத்தில் ரொம்ப விருப்பத்துக்குரியவரும் சிறந்தவருமாக இருக்கிறார். அப்படி சொல்லிட்டு ஒஃபிக்குல்லின் ஹைரன்றாங்க. ஈமான் என்றாலே மூமினா இருந்தாலே அவரில் நலவு இருக்குது தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாங்க, எஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக் வஸ்தஇன் பில்லா வலா தஅஜஸ் அப்படிங்கிறாங்க. உனக்கு பிரியோசனம் தர்ற விஷயத்தில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, அல்லாஹ் கிட்ட உதவி தேடு, ஒரு நாளும் சோர்ந்துடாத அப்படிங்கிறாங்க. ஒலா தஅஜஸ், பலகீனப்பட்டுறக்கூடாது, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்கிறாங்க. அப்போ அந்த பிரயோசனம் தர்ற விஷயம் ரெண்டு, ஒன்று நன்மைகளை செய்து மறுமைக்காக நாங்கள் சேகரிக்கிறது, அதில் சோர்ந்துடக்கூடாது. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வலா தஹ்கிரன்ன ஷைய மினல் மஅரூஃப், நன்மையான காரியங்கள் எதையுமே அற்பமாக நினச்சி விட்டுட்டு போய்த்துறாதீங்க, செஞ்சிடுங்கன்றாங்க. உன்னுடைய மனைவிக்கு ஒரு கவலை உணவை ஊட்டி விட்டாலும் அது தர்மம் என்றாங்க. தபஸ்ஸுமுக ஃபி வஜ்ஹி அஹீக சதகத்துன் லக், அடுத்தவன் பார்க்கும்போது ஒரு புன்னகை செய்தால் அதுவும் நன்மை அப்படிங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் கைவிட்டுறக்கூடாது, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிறாங்க. பள்ளிவாசலில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு தூசியை தூக்கி வெளியில் போட்டாலும் அது உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அவ்வளோ நன்மை செஞ்சு மறுமைக்காக சேகரிக்கணும். அடுத்தது என்ன, இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ சம்பாதிச்சிடணும். எனக்கு நல்லா இருக்குது, நமக்கு நல்லா வயசு போச்சு, இந்த பென்ஷன் என்கிற செக்ஷன் அறுபது வயசில் பென்ஷனுங்கிற ஆறு கொண்டு வந்தது. உனக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செஞ்சுட்டு இரு. உனக்கு தொண்ணூத்தொம்பது வயசாக இருந்தாலும் உனக்கு முடியுமா இருந்தால் செஞ்சுக்கிட்டே இரு. இஹ்ரிஸ் அலாமா யன்ஃபஉக், உனக்கு பிரயோசனம் தர்ற விஷயத்தில் நீ இன்னும் பேராசைப்பட்டுட்டே இரு, செஞ்சுக்கிட்டே இரு. வலா தஅஜஸ், சோர்ந்துடாத, எப்பவுமே பின்வாங்கிடாத, தோல்வி என்கிறத கண்டு நீங்கள் பயந்துடவே கூடாது அப்படிங்கிறது இஸ்லாமிய மார்க்கம். எப்பவுமே தோத்துடக்கூடாது. நம்ம ஆட்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் என்னென்னா, ஏதாவது ஒன்று பண்ணுறது, அது சக்ஸஸ் இல்லாட்டி இன்னொன்றில் மாறுறது, அதுவும் சக்ஸஸ் இல்லாட்டி இன்னொன்றில் மாறுறது, கடையில் திவாலாகி நடு ரோட்டுக்கு வாரது. இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது, ஒன்று யோசித்தா வஸ்தஇன் பில்லா, அல்லாஹ் கிட்ட உதவி தேடு, வலா தஅஜஸ், பலகீனப்பட்டுறாத, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. அப்போ ஒன்றை திரும்ப திரும்ப செய்யும்போது தான் எங்கே தவறு விட்டோம் அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யும், தெரிய வரும். அதனால தான் அதுக்கு அடுத்த வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லா தகுல் லவ் ஃபஅல்து கதா வ கதா லகான கதா வ கதா. ஒரு நாளும் இந்த வார்த்தை மட்டும் சொல்லிடக்கூடாது, நான் அப்படி செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்குமே, இப்படி செஞ்சிருந்தா அப்படி நடந்திருக்குமே, இதை மட்டும் சொல்லாதன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா அன்னைக்கு எல்லாம் செஞ்சுட்டு நம்ம காலத்தின் மீது பழிய போகிறது, எவனோ சூனியம் வச்சுட்டாங்கிறது, ச நம்ம அந்த டைம் சரியில்லை அப்படிங்கிறது, இந்த தெருவில் நம்ம கடை பூட்டிக்க கூடாதுங்கிறது, இப்படி ஏதாவது நம்ம கூட இருந்த பார்ட்னர் சரியில்லைங்கிறது, ஏதாவது காலத்தை காரணம் காட்டுறது, காற்றை காரணம் காட்டுறது, மழையை காரணம் காட்டுறது, சரியில்லை சரியில்லைன்ட்டு ஏதாவது ஒன்றை சொல் சொல்லிக்கிட்டே நிற்கிறது. அப்படி சொல்லக்கூடாது. நீ என்ன செய், தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இரு. வலா தகுல் லவ் ஃபஅல்து கதா வ கதா லகான கதா வ கதா, அப்படி செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்கும், இப்படி செஞ்சிருந்தா அப்படி நடந்திருக்கிறது மட்டும் சொல்லாத. வலாக்கின் குல் கத்தர் அல்லாஹு வமா ஷா ஃபஅல், நீ என்ன சொல்லு அப்படின்டா, எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போ. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் இதை நாடலை. அப்போ தோல்விக்கு காரணம் அல்லாஹ் இதை நாடலை. அடுத்த முயற்சியை திரும்ப செய்யணும். திரும்ப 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 முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளும் இந்த காலத்தின் மீது காரணத்தை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இதை சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஃபைன்ன லவ் தஃப்தஹு அமல ஷைத்தான் அப்படிங்கிறாங்க. இந்த லவ்ங்கிறது வந்து அரபில் வந்து இஃப் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லை, செய்திருந்தால், if you என்று வருமே, செய்திருந்தால், அந்த ஆள்ங்கிறதுக்கு லவ் என்று அரபில் சொல்லுவாங்க. அப்படி செஞ்சிருந்தால், இப்படி செஞ்சிருந்தால், வந்திருந்தால் என்று நீ இந்த ஆள் போட்டு பேசுகிற இருக்கிறல்ல, அது ஷைத்தான் வேலையை உனக்கு திறந்து விட்டுரும் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்தான் ஷைத்தான் உனக்குள்ளே நுழைய பார்ப்பான், அங்கேருந்தான் நம்ம வழி தவறுறது. அப்போ இதுக்கு என்ன பரிகாரம்னு ஒருத்தன் யோசிப்பான். இதுக்கு ஏதாவது ஓதி கட்டுங்கன்றுவான், இதுக்கு இடத்த மாற்றுங்க, இந்த வாசப்படி இந்த பக்கம் மாற்றுங்க அப்படிம்பா. இப்போ நம்ம ஹக்கை விட்டு தவறுந்து போகிறோம், முயற்சியை கைவிடுறோம், காலத்தின் மீது பழிய போடுறோம். இதுவே நம்ம வேலையாக போயிட்டு இருந்தால் நம்ம திரும்ப திரும்ப தோல்வியில் தான் வந்துக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு என்ன பிரச்சனைங்கிறத உள்ளுக்குள்ளே யோசிக்கணும். எந்த இடத்துல தவறு விட்டோம், என்ன நடந்திருக்குது. தோல்விகள் என்பது எப்போதுமே அவமானமாக இருக்கக்கூடாது, அனுபவமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். தோல்விகள் அவமானம் இல்லை, அனுபவம். என்ன தோல்வி அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல ஏன் இப்படி நடந்துச்சுங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு ஹதீஸில் சொல்கிறாங்க, ஒரு மூமின் ஒரு பொந்தில் ரெண்டு தடவை தீண்டப்பட மாட்டாங்கிறாங்க. ஒரு மூமின் ஒரு பொந்தில் ரெண்டு தடவை தீண்டப்பட மாட்டான். ஒரு தடவை அடி விழும், ரெண்டாவது தடவை அதே இடத்துல அடி விழக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும். அதான் மூமின் அப்படிங்கிறாங்க. அப்போ மூமின்கள் எப்போவுமே பிரச்சனை என்று வந்தால் அந்த இடத்துல நின்று நிதானித்து ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு பார்த்து, இந்த பிரச்சனை என் வாழ்வில் இனிமே வரக்கூடாது, அப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கணும். தோல்வியே வரக்கூடாது, அவமானமே வரக்கூடாது, அடியே வாங்கக்கூடாது அப்படின்றலாம் விதி விதி கிடையாது. வெறும் அடி விழும், அவமானம் வரும், தோல்வி வரும், ஒரு நாளைக்கு கீழே விழும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நம்ம பிரச்சனையாகவே எடுக்கக்கூடாது. நம்ம பசங்களுக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுக்கணும். ஏதாவது ஒரு தோல்வி வந்தால் நீ உருப்பட மாட்ட, நீ செய்ய மாட்ட, நீ சாதிக்க மாட்ட, பார்த்துட்டியா, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லக்கூடாது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ விளங்குது தானே, இனிமேல் ஜாக்கிரதையாக இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் கடந்து போகும், இதையெல்லாம் நம்ம தாண்டி போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துடணும். அந்த தன்னம்பிக்கையை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித்தராங்க. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய ஒரு ப-, தவறு என்னென்னா, ஸ்கூல்ல இருந்து கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியாக கொண்டு வந்தாலே அன்னைக்கு ஃபுல்லாக நைட்டு வரைக்கும் திட்டு தான்.
நீ சோத்த திண்டையா மண்ணை திண்டையா, உனக்கு என்ன குறை வச்சோம், உன்னை டியூஷனுக்கு அனுப்பலையா, ஸ்கூலுக்கு அனுப்பலையா, உனக்கு புக்கு வேண்டி தரலையா, நீ என்னடா பார்த்த, நீ என்ன பண்ணியிருக்கிற, நீ என்ன வேலை பார்த்திருக்கிற, இதே திட்ட திட்ட அந்த மனசில் அவனுக்கு என்ன வரும்னா, ஓஹோ நமக்கு முடியாது, நமக்கு இயலாது, நம்ம செய்ய மாட்டோம், நம்ம சாதிக்க மாட்டோம், அவ்வளவுதான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்படி நினச்சா அவனுக்கு முயற்சி இல்லாமல் போகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நீ இந்த மார்க்ஸ் எடுப்பேன்னு கூட நான் கனவுல கூட நினைக்கல, நீ வெட்டியாக தான் இருந்த, ஆனால் அந்த மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா உனக்குள்ள எவ்வளோ திறமை இருக்கு பாரு, உன்னால் முடியும்டா, நான் நம்புகிறேன், நீ செய்வ, நீ சாதிப்ப, ஒன்றும் பயப்படாத, பேசாமல் ஏறி, அடுத்த வாட்டி இதை விட நீ கூட எடுக்கிற சாதிக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை போ அப்படின்னுங்க. எப்பவுமே கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. அவனை பாரு, அந்த பிள்ளையை பாரு, அதை பாரு, இதை பாரு, உன் சாச்சா மகனை பா, உன் சாச்சி சித்தப்பா மகனை பார்த்தியா, உன் வயசு தானே, அவன் எப்படி படிக்கிறான், ஒரு நாளும் கம்பேர் பண்ணி பேசக்கூடாது. அப்படி பேசும்போது தாழ்வு மனப்பாங்கு ஏற்படும். நம்ம நினைக்கிறது ரோஷம் வந்து நல்லா வருவான் அப்படின்ட்டு தாழ்வு மனப்பாங்கு தான் ஏற்படும். அதேனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, உனக்கு மேல் நிலையில் இருக்கிறவனை பார்க்காத, உனக்கு கீழே இருக்கிறவனை பாரு அப்படிங்கிறாங்க. எப்போவுமே நமக்கு மேலே இருக்கிறவனை பார்த்தா நம்மளுக்கு தான் ஒன்றும் வர்றதில்லை, நமக்கு தான் எதுவுமே சரி வர்றதில்லை, நமக்கே இப்படித்தான் நடக்குது, நம்ம எல்லாமே இப்படித்தான் போகுது அப்படின்ட்டு மனசு உடைஞ்சு போகும். மனசு உடைஞ்சு போனால் முன்னேற்றம் இல்லை, மனசில் தைரியம் இல்லை. உனக்கு கீழே இருக்கிறாளை பாரு. கீழே இருக்கிறாளை பார்க்கும்போது நம்ம எவ்வளோ மட்டமாக இருந்தாலும் நம்ம உயரத்திலேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். செருப்பில்லை அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி காலே இல்லாதவனை பார்த்தா திருப்தியாக தான் இருப்போம். நம்ம காலே இல்லாமல் இருக்கிறான், நமக்கு செருப்பு தானே இல்லை அப்படின்னு நம்ம யோசிப்போம். எப்போவுமே நமக்கு கீழே இருக்கிற ஆளை தான் பார்க்கணும். அப்போ தான் நம்ம மேலே இருக்கிற ஒரு ஃபீலிங் வரும், ஒரு தைரியம் வரும். எப்போவுமே நம்ம குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். என்னடா நீ வகுப்பில் பத்தாவது வந்திருக்கிறியா, உனக்கு கீழே இன்னும் பத்து பேர் இருக்கிறாங்க, என்ன இப்போ பிரச்சனை, போடா, உன்னால் ஏழும், நான் நம்புகிறேன், நீ சாதிப்ப அப்படின்ட்டு ஊட்டி விடணும், தன்னம்பிக்கை கொடுக்கணும், உனக்கு முடியும், நீ செய்வ அப்படின்றத நம்ம சொல்லணும். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், திர்மிதியில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மகனே, யா குலாம் என்று சொல்கிறாங்க, பிள்ளை அப்படின்னு கூப்பிட்டு சொல்கிறாங்க, லவ் இஜ்தமஅத்தில் உம்மா அலா ஐயதுருக லா யதுருக இல்லா மா கதபல்லாஹு லக். இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு கெடுதி செய்ய வந்தாலும் அல்லாஹ்வோட எழுத்துல இல்லாத கெடுதி யாரும் உனக்கும் பண்ண முடியாது. புரிஞ்சுக்கோ, யாரும் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. லவ் இஜ்தமஅத்தில் உம்மா அலா ஐ யன்ஃபஉக், இந்த உலகத்தில் உள்ள ஆட்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உனக்கு உதவி செய்ய வந்தாலும் லா யன்ஃபஉக இல்லா மா கதபல்லாஹு லக், அல்லாஹ்வோட எழுத்துல இல்லாத உதவி யாரும் உனக்கு செய்யவும் முடியாது. நீயே முயற்சி, நீயே முன்னாக, உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு குழந்தை பருவத்தில் இருக்கிற ஒரு சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னம்பிக்கை கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஹதீஸ் முஸ்லீம் கிரந்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பதாவது ஹதீஸ் ரொம்ப அழகாக ஒரு தன்னம்பிக்கையை சொல்லுது. எப்போவுமே நாங்கள் இந்த வார்த்தை சொல்லக்கூடாது, எது அப்படி செஞ்சிருந்தா இப்படி நடந்திருக்குமே, இப்படி செஞ்சிருந்தா நான் மிஸ் பண்ணிட்டேனே, ஒரு நாளும் இல்லை. தோல்விக்கு மேலே தோல்வி வந்துக்கிட்டு இருந்தாலும் அல்லாஹ் நாடினது தான் இது, இன்னும் நம்ம முயற்சி, நம்ம கடமை முயற்சி பண்ணுறது. அல்லாஹ் எப்போ எதை எழுதியிருக்கானோ அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் எழுதின ரிசுக்கு ஒரு நாளும் குறைஞ்சி போகிறதில்ல, அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இது அல்லாஹ்வோட எழுத்து அப்படின்ற நம்பிக்கையோடு நாங்கள் கலா கதர் நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவாக சொல்லித்தரு. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் விடாமல் அழகான முறையில், ஹலாலான முறையில் முயற்சி செய்யக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.